வணக்கம், welcome back to Thoothukudi Cooking. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி முலாம்பழ ஜுஸ் அல்லது கிர்ணிபழ ஜுஸ். வாங்க எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். அதுக்கு ஒரு முலாம்பழம் எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவி எடுத்தாச்சு. இப்போ இதை நம்ம தோல் சீவி எடுத்துக்கலாம். இன்றைக்கி நான் இதை கத்தியை வச்சு தோல் சீவி எடுத்துக்கிறேன். கத்தியை வச்சு தான் சீவணுன்றது இல்லை, நம்ம பழத்தை ரெண்டாக கட் பண்ணி கரண்டியை வச்சு எடுத்தோம்னாலும் பழம் ஈஸியாக எடுக்க வந்துடும். இன்றைக்கி நான் இப்படி சீவி எடுத்துக்கிறேன். இந்த வெயிலுக்கு நம்மளுக்கு ஜில்லுன்னு ஏதாவது குடித்தா நல்லாயிருக்கும்னு தோணும். அதுக்கு நீங்கள் இந்த மாதிரி வீட்டில் போட்டு குடிச்சிங்கன்னா இது உடம்புக்கும் ஆரோக்கியமாக இருக்கும், உடம்பு நல்லா குளிர்ச்சியாகவும் வச்சுக்கிடும். கடைகளில் ரெடிமேடாக கிடைக்கிற ஜூஸ் வாங்கி குடிக்கிறத விட நம்ம வீட்டிலே செஞ்சு குடிக்கும்போது இது உடம்புக்கு ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ இதை நல்லா தோல் சீவியாச்சு. இதை ரெண்டாக கட் பண்ணிக்கிடுவோம். பாருங்கள், பழம் பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ கரண்டியை வச்சு உள்ளே உள்ள விதையெல்லாம் நம்ம எடுத்துடலாம். ரெண்டு பக்கமும் உள்ள விதையை மெதுவாக எடுத்துருவோம். எடுத்துட்டு பழத்தை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிடுவோம். இப்போ கட் பண்ணியாச்சு. மிக்சி ஜாரில் அரை கப் அளவு சீனி சேர்த்துக்கிறேன். இதை பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். சீனி பவுட்ரு பண்ண பிறகு நம்ம பழத்தை அதில் சேர்த்து இப்போ இதை ஒரு அடி அடித்து எடுத்துக்கிடுவோம். பழத்தை நான் நைஸ் பேஸ்ட்டாக அரைக்கலை, கொர கொரப்பாக தான் அரைச்சிருக்கிறேன். இது கூட நம்ம பவுட்ரு பண்ண சீனியை சேர்த்துக்கிடுவோம். சீனி பவுடராக தான் சேர்க்கணும்னு இல்லை, நம்ம முழுசாகவும் அப்படியே சேர்த்து அடிச்சுக்கலாம். இப்போ இது கூட பால் சேர்த்து அடிச்சுக்கிடுவோம். பாதாம் பிசின் பாதாமை எட்டு மணி நேரம் ஊற வச்சு அதை எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதையும் அதோடு சேர்த்துக்கலாம். பால் சேர்த்து அடிச்சுட்டு ஜூஸை வேறு பாத்திரத்துக்கு மாற்றிட்டேன். மாற்றிட்டு அதுக்கப்புறம் தான் பாதாம் பிசின் சேர்க்கும். அது கூட சப்ஜா விதை தண்ணியில் ஊற போட்டு எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே உடம்புக்கு குளிர்ச்சியானது. பாதாம் பிசின், சப்ஜா விதை, அப்புறம் நம்ம எடுத்திருக்க முலாம்பழம், இது இவ்வளோமே உடம்புக்கு கு ரொம்ப குளிர்ச்சியானது, ரொம்ப தேவையானதும் கூட நமக்கு இந்த வெயிலுக்கு. பால் ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா சில்லுன்னு எடுத்து வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துருக்கேன். பால் வேண்டாம்னு நினைக்கிறவங்க தண்ணி சேர்த்து அடிச்சுக்கோங்க. பால் இல்லை தண்ணி ரெண்டில் சேர்த்து அடிச்சிங்கனாலும் ரெண்டுமே சூப்பரான டேஸ்ட்டில் தான் இருக்கும். உங்களுக்கு தேவைப்பட்டால் ஐஸ் க்யூப் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி அதை சேர்க்கலை. நாங்கள் இப்போ சில்லுன்னு முலாம்பழ ஜூஸ் குடிக்க போகிறோம். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து குடித்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என் சேனல் பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் வியூவர்ஸ்க்கும் என்னோடய நன்றிகள். நன்றி, வணக்கம்.